அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிர்களும் அமைதி பெறட்டும், எல்லா உயிர்களும் இன்பம் பெறட்டும், எல்லா உயிர்களும் விடுதலை பெறட்டும். நம்ம உங்க சுவாமி பிரேமித்ரா பேசுறோம். ஈசா நபி வேதாந்த தபோவனம். இந்த தபோவனத்திலிருந்து எடுக்கக்கூடிய பயிற்சி கேசரி யோகா. இந்த கேசரி யோகா பயிற்சி உன்னதம், வாழ்வின் உன்னதத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி. இந்த வாழ்வின் உன்னதம் இதை நோக்கித்தான் ஒவ்வொரு உயிரும் வாழ்க்கையோட பயணத்தை தொடங்கியிருக்கு. அப்படி இருக்க காலத்துல மற்ற தியான முறைகள் எல்லாம் மனசுக்கான பயிற்சியா தான் இருக்கு. அது வாழ்வின் முழுமையை கொடுப்பது கிடையாது. அந்த கேசரி யோகா வாழ்வின் முழுமையை கொடுக்கக்கூடிய பயிற்சி. கேசரி என்றால் உன்னதம், இதுக்கு சிங்கம் என்ற ஒரு அர்த்தமும் உண்டு. கேசரி யோகா பயிற்சியை முதல் படி பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த முதல் படியை நீங்க ஃபாலோ பண்ணா, தினசரி இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருள் ரீதியாக கிடைக்கக்கூடிய அத்தனையும் உங்களுக்கு 21 நாள்லேயே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. இதை காலையிலையும் சாயங்காலமும் நீங்க பயிற்சி பண்ணலாம். காலையிலையும் சாயங்காலமும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல வந்து இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்யுமாறு உங்களை நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த பயிற்சி ரொம்ப கஷ்டமான பயிற்சியானு கேட்டீங்கன்னா கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான பயிற்சி. இதுவரை எத்தனையோ பயிற்சி முறைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது அவ்வளோ கடினமானது கிடையாது. இது மத சம்மந்தப்பட்டது கிடையாது, மனிதன் சம்மந்தப்பட்டது. ஒவ்வொரு மனிதனும் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொரு மனிதனும் இதை ஃபாலோ பண்ணுறதுனால வாழ்வில் உன்னதத்தை அடையலாம். அனைத்து உயிர்களும் நலம் பெற ஒவ்வொரு மனிதனும் இந்த கேசரி யோகாவோட முதல் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணணும். இப்போ முதல் ஸ்டெப்பை சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுவாசத்தை 21 முறை, அதாவது 21 முறை டீப்பாக இழுத்து விடுங்க. இப்படி 21 முறை டீப்பாக இழுத்து விடுங்க. அப்புறம் சுவாசம் நார்மலாக வரும். அப்போ கண்களை மூடிக்கொள்ளுங்க. அப்புறம் 5 முறை உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க, ரிலாக்ஸாக கவனிங்க.
இந்த வண்டிக்காரன் பேசுனேன்.
கவனிச்சதுக்கு அப்புறம் கண்களை திறக்காமல், அதாவது கண்களை திறக்காமல் நீங்கள் பின்வரும் வார்த்தைகளை, அதாவது நல்லா குறிச்சுக்கிறணும். பின்னாடி சொல்ல போற வார்த்தைகளை ரொம்ப கவனமா குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த வார்த்தைகளை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், இந்த வார்த்தைகள் மிக மிக முக்கியமானவை, வாழ்க்கையில ரொம்ப அவசியமானவை. முதல் வார்த்தை, என்னுடைய நற்பெயரையும் என்னுடைய அமைதியையும் என்னுடைய இணக்கத்தையும் என்னுடைய புண்ணியங்களையும் என்னுடைய தூய்மையையும் எல்லா உயிர்களிடமும் பகிர்ந்து கொள்கிறேன், எல்லா உயிர்களிடமும் பகிர்ந்து கொள்கின்றேன், எல்லா உயிர்களிடமும் பகிர்ந்து கொள்கிறேன் என்று. அதாவது அநாகத சக்கரம், இந்த சக்கரம் அநாகத சக்கரம், அதாவது இதய சக்கரம். இந்த இடம் அன்பு மலரும் இடம், இந்த இதயம் அன்பு மலரும் இடம். இந்த அன்பு மலர் இடத்துல இருந்து நீங்க எல்லாத்துக்கும் இந்த விஷயத்த அனுப்பணும், இந்த நல்ல விஷயங்களை நீங்க அனுப்பணும். அந்த வார்த்தையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்ல வேண்டிய விஷயம், எல்லா உயிர்களும் அமைதி பெறட்டும், எல்லா உயிர்களும் இன்பம் பெறட்டும், எல்லா உயிர்களும் விடுதலை பெறட்டும், எல்லா உயிர்களும் விடுதலை பெறட்டும், எல்லா உயிர்களும் விடுதலை பெறட்டும். இந்த விடுதலை பெறட்டும்ன்ற வார்த்தையை நீங்க 3 முறை சொல்லணும். விடுதலை பெறட்டும்ன்ற வார்த்தையை நீங்க 3 தடவை சொல்லணும். அதே மாதிரி எல்லா உயிரும் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த வார்த்தையை சொல்றீங்களே, அதையும் 3 முறை சொல்லணும். இந்த ஸ்டெப்பை கரெக்டா நான் திருப்பி ரிப்பீட் பண்றேன், அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய நற்பெயரையும் என்னுடைய அமைதியையும் என்னுடைய இணக்கத்தையும் என்னுடைய புண்ணியங்களையும் என்னுடைய தூய்மையையும் எல்லா உயிர்களிடமும் பகிர்ந்து கொள்கின்றேன், எல்லா உயிர்களிடமும் பகிர்ந்து கொள்கின்றேன், எல்லா உயிர்களிடமும் பகிர்ந்து கொள்கின்றேன். எல்லா உயிர்களும் அமைதி பெறட்டும், எல்லா உயிர்களும் இன்பம் பெறட்டும், எல்லா உயிர்களும் விடுதலை பெறட்டும், எல்லா உயிர்களும் விடுதலை பெறட்டும், எல்லா உயிர்களும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்படி நிறைவாக நீங்க பயிற்சியை முடிக்க வேண்டும். பயிற்சியை முடித்த பின்பு உடனே எழுந்திருக்க கூடாது. 5 முறை கண்களை மூடிக்கொண்டு சுவாசத்தை கவனியுங்கள். நிதானமான சுவாசத்தை கவனியுங்கள். போதும், முடிவு விட்டுறது.